வணக்கம் மாணவர்களே, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, பதினோராம் வகுப்பு மாணவர்களுக்கான தமிழ் தமிழ் பாடத்தில் நம்ம என்னென்ன படிக்கணும் அப்படின்றது ஏற்கனவே நான் அந்த கொஸ்டின் பேட்டர்ன் வந்து நான் போட்டிருக்கேன். இப்போ இன்னொரு தடவை வீடியோவை நேரடியாக சொன்னோம் அப்படின்னு பார்த்தோம்னா தெளிவாக சொன்னால் புரியும் அப்படின்றதுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கேன். இப்போ முதல் பதினாலு மார்க் பார்த்தோம் அப்படின்னு பார்த்தோம்னா முதல் ஆறு பலவுள் தெரிக அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மதிப்பெண் வினாக்கள். அந்த ஒரு மதிப்பெண் வினாக்கள் பார்த்தோம் அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்றுலேருந்து ஆறுவது வரைக்கும் வந்து செயல் பகுதியிலிருந்தும் உரைநடை பகுதியிலேருந்தும் கேட்குறாங்க. அந்த உரைநடை பகுதியில் இருக்கிறதுல நீங்கள் எதாவது படிக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த உரைநடை பகுதியினுடைய தலைப்பு, அந்த தலைப்பினுடைய ஆசிரியர், அந்த உடைய கருத்துக்களை வந்து முழுசாக மாணவர்கள் வந்து தெரிஞ்சு வச்சிருக்கணும். செயல் பகுதி அப்படின்னு பார்த்தோம்னா திணைத்துறை, உதாரணத்திற்கு அகப்பொருள் புறப்பொருள் அப்படின்னு பார்த்தோம்னா திணைத்துறையோடு ஏய்ந்து படிக்கணும்னு சொல்லுவாங்க. திணைத்துறை தெரிஞ்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் அந்த நூலினுடைய ஆசிரியர் பெயர், அந்த நூலினுடைய முக்கிய கதாபாத்திரங்கள், அந்த கதை மாந்தர்கள்னு சொல்லுவாங்களே அந்த கதை மாந்தர்களுடைய பெயர்கள் தெரிஞ்சிருக்கணும். தலைவன் தலைவியுடைய பெயர்கள் வந்து தெரிஞ்சு வச்சிருக்கணும். அடுத்தது பார்த்தோம்னா எட்டு, அடுத்த எட்டு வந்து ஒரு மதிப்பெண் வினாக்கள். அந்த ஒரு மதிப்பெண் வினாக்கள்ல வந்து எதுலேருந்து கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா இலக்கணம், துணைப்பாடம், மொழித்திறன் பயிற்சி. இப்போ துணைப்பாடம் அப்படின்றதுலேருந்து பார்த்தோம் அப்படின்னு பார்த்தோம்னா குறிப்பிட்டு ஏதேனும் ஒன்று ஆறு மதிப்பெண்களுக்கு தான் துணைப்பாட கதை வந்து கேட்குறாங்க. துணைப்பாட கதை அப்படின்னு பார்த்தோம்னா மாணவர்கள் குறிப்பிட்டு ஒரு அஞ்சு படித்தோம் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த அஞ்சுலேருந்து ஒன்று கேட்டுருவாங்க அப்படின்ற எண்ணத்துல தான் இது வரைக்கும் ப்ளூ பிரிண்ட்டை பயன்படுத்தி படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் முழு பாடத்தையும் மாணவர்களை படிக்க வைக்கணும், முழு கருத்துக்களும் அந்த தமிழ் பாடம் அப்படின்னு பார்த்தோம்னா தமிழ் புத்தகத்தில் இருக்கக்கூடிய முழு கருத்துக்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் துணைப்பாடத்துலேருந்து ஒரு மதிப்பெண் வைக்கிறாங்க. அந்த ஒரு மதிப்பெண் சொல்லும்போது துணைப்பாடத்தில் மாணவர்கள் எதெல்லாம் பார்த்துருக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த கதையாசிரியர்கள், அந்த கதை கதையாசிரியனுடைய பிறப்பு, அவருடைய சிறப்புகள் எல்லாமே தெரிஞ்சு வச்சிருக்கணும். கதை அப்படின்னு பார்த்தோம்னா அந்த கதையில் இருக்கக்கூடிய கதைக்களம் வந்து எந்த இடத்தில் நிகழ்த்தப்பட்டது, அதில் இருக்கக்கூடிய பிரிவுகள் என்னென்ன அப்படின்றதையும் மாணவர் தெரிஞ்சுக்கணும். உதாரணத்துக்கு பார்த்தோம்னா வாடிவாசல், மூன்றாவது கதை வந்து வாடிவாசல் அப்படின்னு பார்த்தோம்னா வாடிவாசல் வந்து ஜெயமோகன் அவர்களால் எழுதப்பட்டது. ஜெயமோகன் அவ ஜெய ஜெயமோகன் அவர்கள் பிறந்த இடம். அந்த கதை மாந்தர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா பிச்சி, மருது, அந்த இரு இருவர் தெரிஞ்சிருக்கணும். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னு பார்த்தோம்னா பகுதி மூன்று வந்து இருபத்தெட்டு மதிப்பெண்களுக்கு கேட்குறாங்க. அதாவது அந்த இருபத்தெட்டு மதிப்பெண்கள் அப்படின்னு பார்த்தோம்னா இருபத்தி நான்கு மதிப்பெண்கள், மூவிரண்டு ஆறு, மூன்று இரண்டு மதிப்பெண் வினாக்கள் வந்து செயல் பகுதியிலிருந்தும், இரண்டா நாலு, நான்கு சிறுமதிப்பெண் வினாக்கள் வந்து உரைநடை பகுதியிலிருந்தும், ஏழு ரெண்டா பதினாலு, அந்த பதினாலு மார்க் வந்து இலக்கணம் மொழித்திறன் பயிற்சியிலிருந்து கேட்குறாங்க. செயல் பகுதி அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்றாம் இயல்லேருந்து பத்தாம் இயல் வரைக்கும் இருக்கக்கூடிய அனைத்து செயல் பகுதியில் இருக்கக்கூடிய இரண்டு மதிப்பெண் வினாக்களை தெரிஞ்சு வச்சிருக்கணும். உரைநடைன்னு பார்த்தோம்னா பத்து உரைநடைகளில் இருக்கக்கூடிய செயல் பகுதி தெரிஞ்சு வச்சிருக்கோம், இரண்டு மதிப்பெண் வினாக்கள் தெரிஞ்சு வச்சிருக்கணும். ஏழு ரெண்டா பதினாலு, இந்த பதினாலு மதிப்பெண் பார்த்தோம் அப்படின்னு பார்த்தோம்னா இலக்கணம் மொழித்திறன் பயிற்சி. அந்த மொழித்திறன் பயிற்சிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஒவ்வொரு இயல்லையுமே பின்னால் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா இயல் முடிஞ்சனே அந்த வினாக்கள் கொடுத்துருப்பாங்க, பாட உள் வினாக்கள்னு சொல்லிட்டு இலக்கண தேர்ச்சிகள் அப்படின்னு சொல்லி பின்னால் கொடுத்துருப்பாங்க. அது முடிஞ்சதுக்கப்புறம் பின்னால் வந்து மொழித்திறன் பயிற்சின்னு ஒவ்வொரு இயல்லையுமே பின்னால் கொடுத்துருக்காங்க. அதற்குண்டான விளக்கம் எல்லாமே மாணவர்கள் தெரிஞ்சு வச்சிருக்கணும். முக்கியமாக அந்த ஏழு ரெண்டா பதினாலு அப்படின்னு பார்த்தோம்னா புணர்ச்சி விதி தெரிஞ்சிருந்தது அப்படின்னு பார்த்தோம்னா அதில் ஒரு மதிப்பெண், ஒரு இரண்டு மதிப்பெண் வினா அட்டன் பண்ணிடலாம். அடுத்தது பார்த்தோம்னா உறுப்பிலக்கணம், பகுபத உறுப்பிலக்கணம் எப்படி எழுதுறது அப்படின்றது தெரிஞ்சிருந்தா அதுலேருந்து ஒன்று எழுதிடலாம். மூணாவது பார்த்தோம் அப்படின்னு பார்த்தோம்னா இலக்கண குறிப்பு. இலக்கண குறிப்புகள் எல்லாமே செயல் பகுதியில் வந்து ஒவ்வொரு செயல்லையுமே பின்னால் என்ன செஞ்சிருப்பாங்கன்னா இலக்கண குறிப்பு, அதாவது செயலினுடைய பொருள், அதில் இருக்கக்கூடிய ஏதேனும் புதிய சொற்கள் இருந்துச்சுன்னா அதற்கு உண்டான பொருள் கொடுத்துருப்பாங்க. இன்னொன்று பார்த்தோம் அப்படின்னு பார்த்தோம்னா இலக்கண குறிப்பு கொடுத்துருப்பாங்க, பகுபத உறுப்பிலக்கணம் கொடுத்துருப்பாங்க, புணர்ச்சி விதியும் கொடுத்துருப்பாங்க. அது எல்லாத்தையுமே தெரிஞ்சு வச்சிருந்தா மூன்று இரண்டு மதிப்பெண் வினாக்கள் வந்து எழுதிடலாம். அது போக தான் பத்து ஏழில் பின்னால் இருக்கக்கூடிய அந்த இலக்கண ப இலக்கண பயிற்சி வினாக்கள்லேருந்து வந்து மீதம் இருக்கக்கூடிய நான்கு வினாக்கள். அடுத்தது பகுதி மூன்று பார்த்தோம் அப்படின்னு பார்த்தோம்னா இருபத்தெட்டு மதிப்பெண்களுக்கு கேட்குறாங்க. இரண்டு நான்கு மதிப்பெண் வினாக்கள் வந்து செயல் பகுதியிலிருந்தும், இரண்டு நான்கு மதிப்பெண் வினாக்கள் வந்து உரைநடை பகுதியிலிருந்தும், அடுத்து மூன்று நான்கு மதிப்பெண் வினாக்கள் வந்து மொழித்திறன் பயிற்சியிலேருந்து கேட்குறாங்க. அந்த மொழித்திறன் பயிற்சி அப்படின்னம்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா முதல்ல வந்து உரைநடை உரைப்பத்தி பத்தாம் வகுப்புல எழுதியிருப்பீங்க. தமிழ் முதல் தாளில் வினாயன் முப்பத்தி ஆறு வந்து உரை உரைப்பத்தி கொடுத்துருவாங்க. அதுலேருந்து ஐந்து வினாக்கள் கேட்பாங்க. அந்த ஐந்து வினாக்களுக்குடைய விடையை வந்து நம்ம எடுத்து எழுதணும். அடுத்தது பார்த்தோம்னா பகுபத இலக்கிய நயம் பாராட்டல், இலக்கிய நயம் பாராட்டல் கேட்பாங்க. அடுத்தது பார்த்தோம்னா திணைத்துறை, ஒவ்வொரு அகப்பொருளாக இருக்கட்டும் புறப்பொருள் திணைக்குரிய பாடலாக இருக்கட்டும் அந்த பாடல் வந்து திணைத்துறை வந்து பின்னாலேயே கொடுத்துருப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு ஐங்குறு நூறு அப்படின்னு பார்த்தோம்னா ஐங்குறு நூறில் இருக்கக்கூடியது வந்து ஆடுக விரைந்தே என்னும் துறை பொதுவியல் துறை, ஆடுக விரைந்தே அப்படிங்கிற துறை கொடுத்துருப்பாங்க. புறநானூறு பார்த்தோம்னா பொதுவியல் திணை கொடுத்துருப்பாங்க, பாடான் திணை கொடுத்துருப்பாங்க. இந்த பாடான் திணை, பொதுவியல் திணை இதற்குரிய விளக்கம் எல்லாமே தெரிஞ்சிருக்கணும். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னு பார்த்தோம்னா பகுதி நான்கு, அந்த நான்குமே பார்த்தோம்னா மூன்று ஆறு மதிப்பெண் வினாக்கள், செயல் பகுதியிலேருந்து ஒன்று, உரைநடை பகுதியிலேருந்து ஒன்று, அடுத்தது பார்த்தோம் அப்படின்னு பார்த்தோம்னா துணைப்பாட பகுதியிலேருந்து ஒன்று. இந்த துணைப்பாட பகுதியிலேருந்து இருக்கக்கூடிய நெடுவினாக்களுக்கு வந்து மாணவர்கள் என்னென்ன எழுதணும் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த நான் சொல்லக்கூடிய குறிப்புகள்லாம் கண்டிப்பாக அதில் எழுதியிருக்கணும். அதாவது ஆசிரியர் பெயர், அந்த நூலினுடைய உதாரணத்திற்கு பிம்பம்னு கேட்குறாங்கன்னா அந்த பிம்பம் ஆசிரியருடைய பெயர் வந்து பிரபஞ்சன் அப்படின்றத எழுதியிருக்கணும். அடுத்தது வந்து கதை மாந்தர்கள், ஒவ்வொரு கதையிலும் இருக்கக்கூடிய கதை மாந்தர்கள் பெயர் வந்து எழுதியிருக்கணும். மூன்றாவது வந்து முன்னுரை முடிவுரை கண்டிப்பாக இருக்கணும். முன்னுரை முடிவுரைக்கு அப்புறம்தான் அதில் எந்த க எப்படி அந்த கதை வந்து எழுத சொல்லியிருக்காங்களோ அதை கேட்ட சிறு தலைப்புகள் குறிப்பு சட்டகம் வந்து போட்டு எழுதணும். முன்னுரை முடிவுரை இருக்கணும், கதை மாந்தர்கள் பெயர் இருக்கணும், கதையாசிரியருடைய பெயர் வந்து கண்டிப்பாக எழுதியிருக்கணும். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னு பார்த்தோம்னா பகுதி நான்கு. அந்த பகுதி நான்கு வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு நாள் நாலு ஒரு ரெண்டா ரெண்டு, அந்த நான்கு மதிப்பெண் வினாக்களுக்கு வந்து மனப்பாட பகுதியிலிருந்து கேட்கக்கூடியது. அந்த இரண்டு மதிப்பெண்கள் வந்து குறள், ஏதேனும் ஒரு குறள், தொடங்கும் குறள் கேட்பாங்க, இல்லைன்னா முடியும் குறள் கேட்பாங்க. குறளினுடைய முதல் சீரோ அல்லது குறளினுடைய முடியும் சீரோ கொடுத்து அந்த குறள் எழுத சொல்லுவாங்க. அது எல்லாம் தெரிஞ்சிருக்கணும்.
இதுதான் நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள புதிய கொஸ்டின் பேட்டர்ன். இதன்படி பார்த்தோம் அப்படின்னு பார்த்தோம்னா செயல் பகுதியிலிருந்து நமக்கு இரண்டு மதிப்பெண் வினாக்கள் மொத்தமே மூணு தான் கேட்குறாங்க. ரெண்டு நான்கு மதிப்பெண் வினாக்கள் பார்த்தோம்னா ரெண்டு. உரைநடையிலேயே அதே மாதிரி தான் செயல் பகுதியில் வந்து இரண்டே இரண்டு இரண்டு மதிப்பெண் வினாக்கள் தான். உரைநடை பகுதியிலேருந்து மூன்று நான்கு மதிப்பெண் வினாக்கள் வந்து ரெண்டு தான் கேட்குறாங்க. மீதம் இருக்கிறதெல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இலக்கணம், மொழித்திறன் பயிற்சி, இதுலேருந்து தான் பெரும்பாலான வினாக்கள் வந்து வருது. அதனால் அந்த பாட புத்தகத்தில் இருக்கக்கூடிய மொழித்திறன் பயிற்சியை வந்து மாணவர்கள் தெளிவாக படிச்சாகணும். கதையாசிரியர்கள் பெயர் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். அந்த கதையாசிரியர்களுடைய சிறப்புகளை வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா கீழே லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எதுவும் சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா உங்கள் சந்தேகத்தை வந்து பின்னால் குறிப்பிடுங்க. இதுக்கு அடுத்த வீடியோவில் நான் என்ன போடலாம் அப்படின்னு பார்க்குறேன் அப்படின்னு பார்த்தோம்னா அடுத்ததையும் நான் சொல்லிடுறேன். அடுத்து இந்த வீடியோ வெளியிட்டு அடுத்த நாளே அடுத்த வீடியோ வெளியே வருது. அந்த வீடியோவில் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னு பார்த்தோம்னா பத்து இயலில் இருக்கக்கூடிய துணைப்பாடம், அந்த துணைப்பாடத்தில் இருக்கக்கூடிய கதையாசிரியர்கள், கதையாசிரியரின் சிறப்பு, அந்த கதைக்களம், குறிப்பு சட்டகம் நம்ம என்னென்ன போடலாம் அப்படின்ற குறிப்பு சட்டகம், அந்த கதையாசிரியருடைய பெயர்களினுடைய காரணம், அந்த கதையினுடைய கருத்து என்ன அப்படிங்கிறதையும் அடுத்த வீடியோவில் போடுறேன். Thank you friends.